ஒன்பது கட்சியும் இந்த த- ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் தற்போதும் இருக்குதா, இல்லை ஒன்பது கட்சியும் சேர்ந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த எலெக்ஷனை கேட்க போறீங்களா? எந்தெந்த ஒன்பது கட்சி இப்போ உங்களோட இருக்குது?
இல்லை, ஏற்கனவே நாங்கள் இப்போ நான் சொன்னது போல அந்த ஒன்பது கட்சிகளும் அன்றைய தினம் ஒரு கலந்துரையாடலாம் நடைபெற்றதுடைய ஒன்பது பேரும் இணைந்திருக்கிறோம் என்ற எந்த செய்தியிலும் நாங்கள் சொல்லப்படவில்லை. அணியினரும் சந்திரகுமார் அவர்களும் இதிலே இணைந்திருக்கிறார்கள். ஆகவே இவர்களோடு இணைந்து தான் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு இவர்களோடு நாங்கள் இணைந்து போட்டியிடுவோம். அனைத்தும் மற்ற இடங்களிலே ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு இருக்கின்ற அஞ்சு கட்சிகளிலும் இதிலே போட்டியிடும் என்பது நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே ஒன்பது கட்சிகளும் இணைந்து போட்டியிடவில்லை. அன்றைய தினம் கலந்தாலோசிக்கப்பட்டதை ஒழிய அவர்கள் இணைந்து விட்டார்கள் என்று சொல்லுகின்ற விடயங்கள் உண்மைக்கு புறம்பானது. இல்லை, எங்களை பொறுத்த மட்டுமே தமிழரசு கட்சியினுடைய பிரதி தலைவர் சி வி கே சிவஞானம் அண்ணன் அவர்கள் என்னை வந்து நேரில் சந்தித்தார். இந்த ஒற்றுமை முயற்சிக்கு தான் அதை முன்னெடுப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அன்றைய தினம்தான் அந்த கூட்டம் நடைபெற்றது. அவரும் அதை ஒன்பது கட்சிகளும் இணைந்து விட்டதாகத்தான் அவரும் அதை யோசித்து அதன் பிரகாரம் இந்த ஒற்றுமை முயற்சி இப்படி நடைபெறுவதால் பின்னடைவை கண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். எங்களை பொறுத்த மட்டும் அந்த நிகழ்வு இவருக்கு, அதாவது தமிழரசு கட்சிக்கு ஒரு புரிம்பான அல்லது ஆசனங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்திருக்கிறது. இந்த பிரதேச சபை, நகர சபைகள், மாநகர சபைகள் ஜேவிபியால் பிடிக்கப்படுமாக இருந்தால் மாகாண சபை எங்களை விட்டு போய்விடும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே தேசியத்துக்கு ஒரு சவால் இருக்கின்ற ஒரு நிலை தான் இப்பொழுது வடகிழக்கிலே காணப்படுகிறது. அந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்றால் ஒற்றுமையாக நாங்கள் செயல்பட வேண்டும். என்னை பொறுத்த மட்டிலே காலம் இப்பொழுது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காலம் இந்த பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்றாக போவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. ஆகவே தமிழரசு கட்சி ஒரு முடிவை அறிவித்திருக்கிறார்கள் தனித்து போட்டியிடுவதாக. நாங்களும் ஒற்றுமையாக நின்று போட்டியிட்டு இந்த தேர்தல் முடிந்த பின் தமிழரசு கட்சியோடு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து எல்லோரும் ஒரு அணியிலே போட்டியிடுகின்ற இனி வருகின்ற தேர்தலாக இருக்கலாம், அல்லது மக்களுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய தேசத்தினுடைய அனைத்து பிரச்சனைகளையும் கையாளுகின்ற இது ஒரு தேர்தல் கூட்டாக இல்லாமல் எங்களுடைய மற்ற எப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பு மக்களுடைய எதிர்பார்ப்போடு கடந்த காலங்களில் செயல்பட்ட அந்த நிலை மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.